வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாழையை பாதிக்கக்கூடிய நோய்களில் ஒன்றான மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பனாமா வாடலை பற்றியும், வாடலுக்கு காரணமான பூஞ்சையை பற்றியும், எவ்வாறு கட்டுப்படுத்தலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனாமா வாடல். இந்த பனாமா வாடல் புசேரியம் ஆக்சிபோரம்ங்கிற பூஞ்சையால் தான் பரவுது. இதனுடைய உண்மையான பேரும் இந்த பூஞ்சையின் பேர்லேயே ஆரம்பிக்கும். ஆமாங்க, புசேரியம் வாடல் தான் இதனுடைய பேர். ஆங்கிலத்தில் வந்து புசேரியம் வில்ட்டுன்னு சொல்லுவாங்க. பின்ன ஏன் பனாமா வாடல் அப்படின்னு சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பனாமா நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு பரவுனதால் பனாமா வாடல் அப்படின்னு சொல்லப்படுது. ஆரம்ப காலங்களில் ஒரு சில வாழை இனங்கள் வந்து எதிர்ப்பு சக்தி கொண்டிருந்தாலும் தற்போது எல்லா ரகங்களுமே இந்த நோய் மிக கடுமையாக பாதிக்குது. அதுவும் மிக முக்கியமாக ரஸ்தாளி, மொந்தன், இந்த கற்பூரவல்லி, அப்புறம் பச்சை வாழைப்பழம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் மிக மோசமாக பாதிக்குது. இந்த பனாமா வாடல் பாதிக்கப்பட்ட மரங்களை என்னென்ன அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வகையான அறிகுறிகளை வச்சு, ரெண்டு வகையில் வந்து அறிகுறி இருக்குது. ஒன்று வெளிப்புற அறிகுறி, இன்னொன்று உட்புற அறிகுறி. முதல்ல வெளிப்புற அறிகுறி, அதாவது நம்ம கண்ணுக்கு தென்படுற மாதிரி என்ன அறிகுறிகள் நமக்கு தென்படும்னு பார்த்தீங்கன்னா, இலை இருக்கு இல்லையா, இலையில ஆரம்ப நிலையில் இலையோட நுனியில் ஸ்டார்ட் ஆகி அந்த மஞ்சள் நிறமாக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் அடி இலை முழுவதும் பரவிடும், அடி இலைக்கோட பரவி அது ஒரு சில ரகங்களில் பார்த்திங்கன்னா ஒடிஞ்சே தொங்க ஆரம்பிக்கும். அது தொங்குறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மரத்தை சுற்றி துணியை கட்டின மாதிரி இருக்கும். இது வந்து முதல் அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழையோட தண்டு இருக்குல்ல, தண்டு பகுதியில் நீள்வாக்கில் வந்து வெடிப்புகள் காணப்படும். இது ஒரு முக்கியமான சிம்டம்ஸ், சரிங்களா. மூணாவது சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உச்சி இலை இருக்குது பாரு, உச்சி இலை வந்து சிறுத்து வெளி வராமலே இருக்கும். ஒரு சில சமயத்தில் தார் வர சமயத்தில் பாதிக்கப்பட்டால் தார் வந்து ரொம்ப அவ்வளோவா பெருக்காது, காய்கள் வந்து சின்ன சின்னதாக அப்படியே சீம்பி போன மாதிரி தான் இருக்கும், சரிங்களா. இது மூணு தான் வெளிப்புற அறிகுறி. உட்புற அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, வாழையோட அடிக்கிழங்கை தோண்டி அதை கட் பண்ணி பார்த்தோம்னா அந்த வாழையோட அடிக்கிழங்குல கருநிற திட்டுகள் காணப்படும். கருப்பு கருப்பாக திட்டுகள் காணப்படும், சிதைஞ்ச மாதிரி. இந்த கருநிற திட்டுகள் என்ன பண்ணும்னா, சைலம் புளோயம், அதாவது உணவையும் நீரையும் கடத்தக்கூடிய தாவரத்துக்கு கடத்தி செல்லக்கூடிய சைலம் புளோயம் இருக்கு இல்லையா, அதனை நேரடியாக பாதிப்பதால் உணவும் நீரும் அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாமே ஃப்ளோ ஆகலைன்னா உங்களுக்கு தாவரம் வீக் ஆகிடுது, சரிங்களா. இது வந்து உட்புற அறிகுறியில் மிக முக்கியமான அறிகுறி இதுதான். இது வரைக்கும் அறிகுறிகளை பார்த்தோம். இப்போ அது எதன் மூலமாக பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, மண், வேர், கிழங்கு, தண்டு, இலை.
வாழையில் இந்த அறிகுறிகளை வச்சு இந்த நோய்களை வேறுபடுத்துறது ஒரு சின்ன குழப்பம் ஏற்படும். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட புசேரியம் வில்ட்டும் இது sigatoka இலைப்புள்ளி நோய் இருக்குல்ல, அதுவும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். இதை நுணுக்கமாக நம்ம பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வாழையில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் மஞ்சளாக பாதிக்கப்பட்ட இலைகள் மஞ்சளாக மாறும், இதுலேயும் பாதிக்கப்பட்ட இலைகள் மஞ்சளாக மாறும். ஆனால் புசேரியம் மாடலில் இலை முழுவதும் மஞ்சளாக மாறுமே தவிர புள்ளிகள் அதிகமாக தோன்றாது. ஆனால் நீங்கள் sigatoka இலைப்புள்ளியில் புள்ளிகள் தோன்றி அப்புறம் தான் மஞ்சளாக மாறும். இது வந்து ஒரு முதல் பாயிண்ட். அதே போல் புசேரியம் மாடலில் இலைகள் வந்து பாதிக்கப்பட்ட இலைகள் மஞ்சளாகி ஒடிஞ்சு தொங்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா sigatoka இலைப்புள்ளி நோயில் இலைகள் வந்து ஒடிந்து தொங்காது. மூணாவது வேறுபாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, புசேரியம் வாடலில் வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் இழப்பு நிறைய அழிஞ்சே போகும் பாதிக்கப்பட்ட மரங்கள். ஆனால் sigatoka இலைப்புள்ளி நோய் பாதிக்கப்பட்ட மரங்கள் அவ்வளோவா அழிவு ஏற்படுத்தாது. இலை முழுக்க பாதிக்கப்பட்டாலும் அழிவு ஏற்படாது. இது வரைக்கும் நோயோட அறிகுறிகளை பார்த்தோம். இப்போ இந்த பூஞ்சை எப்படி வந்து ட்ராவல் ஆகி இலைக்கு வருதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? இது இந்த பூஞ்சை மண்ணில் இருக்கும். மண்ணிலிருந்து கிழங்கோட வேர் இருக்கு இல்லையா, அந்த வேர் மூலிமா கிழங்குக்கு வந்து, கிழங்குலேருந்து தண்டுக்கு வந்து, தண்டு மூலிமா அதனுடைய இலைகளுக்கு ஃபுல்லாக பரவும். இந்த பூஞ்சை மூன்று வகையில் பரவுது. பார்த்திங்கன்னா மண் மூலிமா பரவும், தண்ணி மூலிமா பரவும், கிழங்குகள் வழியாக பரவும். மண் மூலிமா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பாதிக்கப்பட்ட வயலில் வந்து டிராக்டர் உழுவுறோம். அந்த பாதிக்கப்பட்ட வயலில் டிராக்டர் உழுவுக்குள்ள அதில் மண் ஓட்டிகிட்டே வரும். பாதிக்கப்படாத வயலில் உழவும் போது அந்த மண் அப்படியே அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பூஞ்சை ஈஸியாக பாதிக்கும். சரிங்களா? இதன் மூலமாகவும் பரவும். ரெண்டாவது தண்ணி மூலமாக எப்படின்னா, பாதிக்கப்பட்ட வயல் வழியாக நீரை நம்ம வந்து பாதிக்கப்படாத வயலுக்கு வந்து பாய்ச்சுவோம். அதன் மூலிமா ஈஸியாக கடந்து வரும். அதே போல் கிழங்குகள் மூலம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட வயல்களில் இருந்த கரணைகளை வாங்கி நம்ம நடுவோம். நம்ம பார்த்திங்கன்னா ஃபோன் மூலிமா ஆர்டர் பண்ணுவோம். இங்கே இருக்குது கிடைக்குதுன்னு சொன்னால் இத்தனாயிரம் கரணை வேணும், இங்கே அனுப்பிச்சி விட்டோம்னா அவங்க அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஆனால் அங்கே இந்த நோய் பாதிக்கப்பட்டதா இப்படி இருந்தது நமக்கு தெரியவே தெரியாது. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, நேரடியாக கரணை வாங்கல நேரடியாக அந்த வயலை ஆய்வு செஞ்சு நோய் பாதிக்கப்படாமல் இருக்கான்னு ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த கிழங்குகளை தாராளமாக வாங்கிட்டு வந்து நடலாம். சரிங்களா? இவ்வாறு வாழைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த பூஞ்சை நோய் எந்தெந்த காரணங்களால் வந்து மிக தீவிரமாக மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பாதிக்கப்பட்ட வயலில் திரும்ப திரும்ப பயிரிடுவது மிக முக்கிய காரணம். இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நூற்புழு தாக்குதல் இருந்தால் அதன் வழியாக இன்னும் அதிகமாக மாறும். அதே போல் தண்டு புழு, கிழங்கு துளைப்பான் இருக்குல்ல, இது இருந்தாலும் இன்னும் அதிகமாக போகும். இந்த ரெண்டு காரணங்களும் மிக முக்கியமான காரணம். அப்போ பாதிக்கப்பட்ட தீவிரமாக இருக்கிறப்ப பாதிக்கப்பட்ட இதுக்கு நம்ம நோய் மருந்து கொடுக்குறப்போ ஒரு குளோரியோ இல்லை ஃபிப்ரோனிலோ சேர்த்து கொடுத்தா இந்த நூற்புழுவுக்கு ப்ளஸ் தண்டு துளைப்பு கிழங்குக்கு ஓரளவு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போது நம்ம நோயை கட்டுப்படுத்த பூஞ்சாங்கொல்லி பயன்படுத்தும் போது அதனோடு சேர்த்து நூற்புழு, தண்டுப்புழு, கிழங்கு துளைப்பானுக்கும் சேர்த்து நீங்கள் குளோரிபைரிபாஸ் அல்லது வந்து ஃபிப்ரோனில் இந்த மாதிரி அட்வான்ஸ் கெமிக்கல்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது கூடுதல் கட்டுப்பாடு கிடைக்கும். சரிங்களா?
நாம் இது வரைக்கும் வாடலை ஏற்படுத்தக்கூடிய பூஞ்சையை பற்றியும் என்னென்ன அறிகுறிகளால் வந்து இந்த நோயை கண்டறியலாங்கிறத பற்றியும் அது பரவும் முறையை பற்றியும் பார்த்தோம்.
இப்போது இந்த வாடல் நோய் வருவதற்கு முன்னாடி எப்படி தடுக்கலாம், வந்த பிறகு எவ்வாறு கட்டுப்படுத்தலாங்கிறத பற்றி பார்க்கலாம்.
இந்த நோயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நோய் வந்துருச்சு நம்ம ஒரு மருந்து கொடுத்தா சரியாயிடுன்றதெல்லாம் கிடையாது. நோய் வருவதற்கு முன்னாடி இருந்தே ஒரு ஒருங்கிணைந்த முறை கட்டுப்பாடு தான் ஒரு சிறந்த வழிமுறை இதுக்கு. சரிங்களா? ஒருங்கிணைந்த முறைனா வருவதற்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர் சுழற்சி முறை. அதாவது நம்ம வந்து நோய் வந்துருச்சு திரும்ப அது அந்த இதுலேயே திரும்ப திரும்ப வந்து வாழையை வந்து பயிரிடுவது முறையாகாது. நோய் அதிகமாக தீவிரமாகிடுச்சுன்னா அடுத்தது நம்ம வந்து பயிரை மாற்றி வைக்கணும். மரவள்ளியோ நெல்லோ சணப்பையோ மாற்றி வைக்கலாம். இப்போ நெல்லை நீங்கள் சப்போஸ் பயிரிடுறீங்கன்னா வச்சுக்கோங்க, நெல் ஒரு சிறந்த மாற்று பயிர். அது நெல்லை பயிரிடக்குள்ள கிட்டத்தட்ட 3 மாதம் வந்து தண்ணி கண்டினியூஸாக வயலில் இருக்கிறதால அந்த பூஞ்சைகளுடைய எண்ணிக்கை வந்து பெருமளவு குறையும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 பூஞ்சை இருக்குதுன்னா உங்களுக்கு வந்து 2 பூஞ்சை தான் இருக்கும். அப்போது நெல் தான் ஒரு சிறந்த மாற்று பயிர். கம்பல்சரி நீங்கள் 2-3 முறை கூட நெல்லை பயிரிடலாம். கிழங்குகளை வாங்கிட்டோம், அதை வயலில் நடுவதற்கு முன் விதைநேர்த்தி செய்து நடுவது ஒரு கூடுதல் பாதுகாப்பு. விதைநேர்த்தினா ஒன்றும் இல்லை, கார்பன்டைசம் இருக்கு இல்லையா, கார்பன்டைசமை வந்து நீங்கள் வந்து லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 கிராம் எடுத்துக்கிட்டு நீங்கள் 5 கிராம் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். இருந்தாலும் 1லேருந்து 2 கிராம் எடுத்துக்கிட்டு வேறு அந்த கிழங்கோட வேர்லாம் ரிமூவ் பண்ணி நல்லா சீவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த தண்ணியில் நனைச்சி அந்த கார்பன்டைசம் இதில் கரைசலில் நனைச்சி உலர வைத்து நட்டிங்கன்னா ஒரு சிறந்த பாதுகாப்பாக இருக்கும். சரிங்களா? சப்போஸ் நம்ம நட்டுட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா நட்ட பின் வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனஸ் விரிடி வந்து கம்பல்சரி கொடுக்கலாம். சரிங்களா? அதே போல் யூரியாவை தேவைக்கு அதிகமாக கொடுக்காம இருக்கிறது, பொட்டாசை தேவைக்கு அதிகமாக கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு சிறந்த கட்டுப்பாட்டு முறை, உயிரியல் கட்டுப்பாட்டு முறையாகும். சரிங்களா? சப்போஸ் நோய் அதிகமாக வந்துருச்சு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்ட மரத்தை பாதிக்கப்பட்டுருச்சு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா கார்பன்டைசம் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு 2லேருந்து 2.5 கிராம் அல்லது புரோபிகோனசோல் கெமிக்கல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து 1 ml இதில் ஏதாவது ஒன்று ஒரு மரத்துக்கு வந்து 4 to 5 லிட்டரில் கலந்து 5 லிட்டர் அளவு கலந்து வேர்லேயே ஊட்டலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு முறை என்ன பார்த்தீங்கன்னா ஊசி மூலம் வந்து கிழங்குலேயே செலுத்துறது. ஊசியில் மூலம் வந்து இந்த கார்பன்டைசம் கரைசலையோ அல்லது புரோபிகோனசோல் கரைசலையோ 3 ml வந்து 3 ml எடுத்து நம்ம கிழங்கு மூலம் செலுத்துவதன் மூலமும் கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபோலியர் ஸ்ப்ரே பண்ணுறது நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்பன்டைசம் மேங்கசம், அதாவது ஸ்ப்ரிண்ட்லாம் இருக்குல்ல, ஸ்ப்ரிண்ட்லாம் நீங்கள் ட்ரிஞ்சிங்கும் கொடுக்கலாம், மேலே ஃபோலியர் ஸ்ப்ரேவும் பண்ணலாம். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 2.5 கிராம் என்ற அளவில். அப்படி இல்லைன்னா புரோபிகோனசோல் இருக்குல்ல, அது வந்து லிட்டருக்கு 1 ml என்ற அளவில் நீங்கள் வந்து ஃபோலியர் ஸ்ப்ரே பண்ணலாம், கீழே ட்ரிஞ்சிங் கொடுக்கலாம். 15 நாள் இடைவெளியில் நீங்கள் தாராளமாக 2 முறை 3 முறை செய்வதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.